ஏமா, இங்கே ஒரு நிமிஷம் வாயேன், உன்கிட்ட ஒன்று கேட்கணும்னு நினச்சேன்.
ஆ சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
பக்கத்து வீட்டுக்கு புதுசாக ஆள் வந்திருக்காங்க போல, அப்படியா?
அப்படியா? முதல் இருந்தவங்க போயிட்டாங்களா?
அப்படிதான் நினைக்கிறேன். இன்னைக்கு ஏதோ புதுசாக ஆள் வந்திருந்த மாதிரி தெரிஞ்சுச்சு.
அப்படியா? யாருன்னு தெரிலையே, நான் யாரையும் பார்க்கல. சரி பார்ப்போம் யாருன்னு.
சரிம்மா, பார்ப்போம், வருவாங்கல்ல. டேய் தம்பி, போய் கதவை தொறா.
போங்கப்பா, அந்த பிள்ளைய அமுச்சு விடுங்கப்பா.
போய் கதவை தொறா. கதவை திறக்கிறதுக்கு மாடா சண்டை போடுவீங்க.
ஓ, வேறு வேலை இல்லை. ஐயோ, உங்களுக்கு வேறு வேலையே இல்லையா? யாருமே இல்லை,
டேய், கதவை தட்டின சவுண்டு கேட்டுச்சுடா.
யாருமே இல்லை.
நீ சரியா பார்த்துருக்க மாட்டப்போ.
சார், நம்ம குட்டையாக இருக்கனால மதிக்க கூட மாட்றாங்க. அவங்க வீட்டுக்கு கேக் கொடுக்கலான்னு வந்தேன், புதுசாக குடி வந்திருக்குன்னு. சார்.
அக்கா அக்கா,
பாப்பா, போய் கதவை தர. கதவை தட்டுற சவுண்டு கேட்குது பாரு. கதவை தட்டுறாங்கம்மா, போய் பாரேன்.
ஸோ இப்போதான் டிவி பார்த்து உக்காந்தேன், அதுங்குள்ளேயுமா?
போய் பாரும்மா, முணுமுணுக்காம.
என்னடா நம்ம இவ்வளோ நேரம் கதவு தட்டி இன்னும் ஆளவே காணா. இன்னொரு சரி இன்னொரு தடவை தட்டி பார்ப்போம்.
ஸோ டப்பு டப்புன்னு அம்மா இவ இங்க பாருப்பா, என்னன்னு கேளுங்கப்பா.
என்னாச்சுப்பா என்னாச்சுப்பா?
இவங்க கதை தரங்களே பட்டுன்னு அடிச்சுட்டாங்கப்பா, என்னன்னு கேளுங்கப்பா.
ஏங்க, எதுக்குங்க என் பிள்ளைய அடிச்சீங்க?
ஐயோ, கதவு நினச்சி அடைச்சிட்டேனே அடிச்சிட்டேனே,
ஏங்க, கதவுக்கும் மூஞ்சிக்கும் அங்க டிஃப்ரென்ஸ் தெரியாது உங்களுக்கு?
தெரியாம போயிடுச்சுனே. சாரி சாரி சாரி.
வலிக்குதுப்பா, என்னன்னு கேளுங்க.
சரிம்மா சரிம்மா சரிம்மா, விடுமா விடுமா, பார்த்துக்கலாம்.
யாருங்க நீங்கள்? உங்களுக்கு என்ன வேணும்?
நாங்கள் தாங்க பக்கத்து வீட்டுக்கு குடி வந்திருக்கிறோம் புதுசாக.
நீங்கள் தான் வந்திருக்கீங்களா?
ஆமாம், ஸ்வீட்டு கொடுக்கலான்னு வந்தேன், அதுங்களையும் பாப்பா மூஞ்சியை அடித்து அழுக விட்டுட்டேன்.
சரி சரி
சாரிங்க.
சரி, பரவாயில்ல.
நாங்கள் ஸ்வீட் கொடுத்துக்கிறேன்.
ஆ தேங்க்யூங்க.
இந்த இது என்னோடய பசங்க ரெண்டு பேரும்.
அப்படியா?
ஆமாம், உங்களுக்கு பிள்ளைங்க?
எனக்கு மொத்தம் மூணு பிள்ளைங்க. இந்த இவன் தான் மூத்த பையன், இது ரெண்டாவது பொண்ணு, இவன் மூணாவது பையன், அவள் தான் என்னோடய வீட்டுக்காரர்.
அப்படியா? சரிங்க சரி.
சரி, உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் வேணும்னா கேளுங்க. ஆ சரி.
ஆ சரிங்க. ஆ சரி, போயிட்டு வரோம்.
சேனல் வேற மாறவே மாட்டுது. சே, எந்த டிவி மாற்றினாலும் விளம்பரமாக போடுறாங்க. சரி சரி, நம்ம செல்லை கூட கொஞ்ச நேரம் வாங்கி பார்ப்போம். கொஞ்சம் செல்லு மட்டும் கொஞ்சம் கொடுறா.
உனக்கு வேறு வேலையே இல்லை. சி இப்போ பாருங்கப்பா, செல்லு கேட்டுக்கிருக்கு.
ஏம்மா, காலையில இருந்து டிவி பார்த்துக்கிட்டு இருந்த, இப்போ எதுக்கு அவன்கிட்ட செல்லு கேட்குற? பொம்பளை பிள்ளையா வீட்டில் வேலை பார்க்குறியா? அம்மா தனியாக வேலை பார்க்குறாங்கல்ல.
இப்பா நான் பார்க்குறதே கொஞ்ச நேரம் தான் நான் பார்க்குறேன். அதுலேயும் வேலை பாருங்கள், அதுலேயும் ஏதாவது வேலையை கொடுத்துட்டீங்கன்னா நான் என்ன பண்ணுறது? நீங்களே சொல்லுங்கள். கொஞ்ச நேரம்.
நீ எப்போ பார்த்தாலும் டிவி தானே பார்த்துக்கிட்டு இருக்க, எங்கே வேலை பார்க்குற?
ஸோ இப்போ என்ன வேலை தானே பார்க்கணும், பண்ணுறேன்.
ஆமாம்.
டேய், நீ எதுக்குடா காலையில இருந்து ஃபோனையே பார்த்துட்டு இருக்க?
அந்த பிள்ளை எதுவும் கேட்க மாட்டேங்க, என்னைய மட்டும் தான் எது கேட்குறீங்க?
ஏண்டா அவளை கேட்டா உன்னை கேட்குறேன்றா, உன்னை கேட்டா அவளை கேட்குறேன்றா, என்னடா பண்றது நான்? அவ காலையில இருந்து டிவியே பார்த்துட்டு இப்போ என்னன்னா உன்கிட்ட வந்து ஃபோனுக்கு வம்பிழுத்துட்டு இருக்கா. கொ- கொஞ்சமாச்சும் காலத்தை பிரயோஜனப்படுத்துங்கடா. தம்பியை பாருங்கடா, சின்னவனை பார்த்து கத்துக்கங்கடா ரெண்டு பேரும். காலையில இருந்து படிச்சுக்கிட்டே இருக்கான் விடாம. நீ என்னன்னா ஃபோனவே பார்த்துக்கிட்டு இருக்க, இவன் என்னன்னா டிவி பார்த்துக்கிட்டு இருக்கா. காலத்தை கொஞ்சமாச்சும் பிரயோஜனப்படுத்துங்களேன்.
இவனால தான் போகிறான். உன்னை போது அடிச்சு கொல்லணும்.
நீ உருப்படவே மாட்ட. உன் கூட பிறந்தவனை அடிச்சு கொல்லணுன்ற பத்தியா, நீலாம் உருப்படவே மாட்ட.
தம்பி தம்பி என்னப்பா இவ்வளோ நேரம் படிச்சுட்டு இருக்க?
அம்மா அம்மா நாளான்னைக்கு எக்ஸாம்மா, நாளைக்கு சர்ச்சுக்கு போகணும்ல, அதான் படிச்சுட்ருக்கேன்.
சரி, ஆமாம், சரிப்பா சீக்கிரம் படிச்சுட்டு தூங்கு.
சரிங்கம்மா.
சரி எல்லோரும் சீக்கிரம் படுங்க, காலைல சர்ச்சுக்கு போகணும்ல, நாளைக்காச்சும் சீக்கிரமாக போகணும்.
போட்டேன்.
சீக்கிரம் படுத்து தூங்கு எல்லாரும்.
சரிங்கம்மா.
ஏன்டா என்னை மட்டும் இப்படி பண்ணுறீங்க? ஓ மணி அஞ்சா? அம்மா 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 எந்திரிங்கம்மா, சர்ச்சுக்கு போகணும்மா, மணி அஞ்சாச்சு. ஏய் எந்திர்றா,
சரிப்பா, எல்லாரும் எழுப்பி விடு, சீக்கிரம்
ஏய் போடா, சி
டேய் எந்திர்றா,
எழுப்பி விடு.
போட, உனக்கு வேறு வேலை இல்லை, போட.
ஏடா எந்திர்றா, டேய் எந்த போங்கடா. அப்பா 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 எந்திரிங்கப்பா, மணி அஞ்சாச்சு, சர்ச்சுக்கு போகணும்ப்பா, சீக்கிரம் எந்திரிங்கப்பா, கிளம்புங்கப்பா.
கிளம்புங்க, சீக்கிரம் எந்திரிங்க எல்லாரும்.
அப்பா எந்திரிமா எந்திரிமா எந்திரி.
நான் தொடலப்பா.
என்ன கிளம்புறீங்களா இல்லையா? நேரம் ஆயிட்டு இருக்கு பாருங்க, சீக்கிரம் கிளம்புங்க.
மாட்டேன். டேய் தம்பி, டேய் பெரியவனே எந்திரா, சர்ச்சுக்கு டைம் ஆச்சு.
யோ உனக்கு வேறு வேலை இல்லை, போயா.
டேய் எந்திர்றா, டேய் சர்ச்சுக்கு டைம் ஆச்சு, எழுந்துடுறா.
கிளம்புங்க சீக்கிரம், நேரமாகுது பாருங்க.
எல்லாரும் சீக்கிரம் கிளம்புங்க.
இந்த அவளை சீக்கிரம் கிளம்ப சொல்லுங்க, இவ்வளோ நேரம் கண்ணாடி முன்னாடி நின்றுட்டு இருக்கா பாருங்க.
பாப்பா ஏன் சர்ச்சுக்கு தானே போறோம், சினிமாக்கா போறோம், வா.
பைபிள் எடுத்தீங்களா எல்லாரும்? பைபிள் எடுத்தீங்களா?
டேய் அவன் ஆல்ரெடி அடிச்சிட்டான்டா, போடா.
பைபிள் எடுத்துட்டீங்களா? சரி வாங்க போகலாம்.
தம்பிகளா வாங்கடா, நம்ம புது வீட்டுக்கு வந்திருக்கிறோம். அதனால் ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு நல்லா ஒரு தேட்டரில் போய் படம் பார்த்துட்டு ஜாலியாக வருவோம். சரியா? வாங்க போகலாம்.
சரி வாங்க போகலாம், நேரமாக அது பாருங்க, வாங்க. ஏன் வாங்க, நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லாயிருக்கும். நீங்களும் சினிமாவுக்கு வரீங்களா?
இல்லை இல்லை, நாங்கள் சர்ச்சுக்கு போகிறோம்.
அப்படியா? வாரம் வாரம் சர்ச்சுக்கு போயிடுவீங்களோ?
ஆமாம், நாங்கள் வார வாரம் எப்போயுமே சர்ச்சுக்கு போயிடுவோம்.
நாங்களாம் எப்பயும் சண்டே ஆனால் நல்லா வெளியே ஜாலியாக சுற்றிட்டு புது படம் போட்டால் பார்த்துட்டு நல்லா சந்தோஷமாக வருவோம். நீங்கள் என்ன சர்ச்சுக்கு தான் போவீங்களா?
ஆமாம், நாங்கள் எப்போயுமே சர்ச்சுக்கு தான் போவோம்.
பாருடா, அவங்கெல்லாம் க- படத்துக்கெல்லாம் போகிறாங்களாண்டா, நம்மளை தான்டா. சே, எப்போ பார்த்தாலும் சர்ச்சு சர்ச்சுன்னு.
அங்கிள் படத்துக்கா போகிறீங்க?
ஆமாம்.
என்ன படம் அங்கிள்?
தலைப்படத்துக்கு போகிறோம், வரீங்களா?
தலை படமா? பா.
செருப்பு பிஞ்சிரும், அவ்வளோதான் பார்த்துக்கோ. இங்கே பாரு, நம்ம சர்ச்சுக்கு போயிட்டு இருக்கோம் குடும்பமா, சரியா?
சரி, பார்த்து போயிட்டு வாங்க.
ஐயோ,
ஆ சரிங்க.
கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் போட்ட செருப்பு பிஞ்சிருன்னு சொல்லிட்டான்.
அன்பு நேசரே, உம் திருமுகம் தேடி அர்ப்பணித்தேன் என்னையே.
வாங்க, சீக்கிரம் வாங்க. பாருங்க, சினிமாவுக்கு போறவங்கள எவ்வளோ சீக்கிரமா போறாங்க. நீங்க தான் இருக்கீங்க, போங்க, சீக்கிரம் போய் உட்காருங்க. பாட்டு பாட்டு பாட ஆரம்பிச்சிட்டாரு.
ஆராதனை துதி ஸ்தோத்திரங்கள் அப்பனே உமக்கு தந்தே. ஆராதனை துதி ஸ்தோத்திரங்கள் அப்பனே உமக்கு தந்தே. ஆராதனை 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 அன்பரே சுராஜனுக்கே, ஆவியான தேவனுக்கே. சுவிசேஷ பாரம் ஒன்றே சுவிசேஷ பாரம் ஒன்றே என் சுமையாக மாற வேண்டும்.
ஜீசஸ்.
என் தேச எல்லை எங்கும் உந்தன் நாமம் சொல்ல வேண்டும். என் தேச எல்லை எங்கும் உந்தன் நாமம் சொல்ல வேண்டும்.
எங்களோடு பேசும் ஆண்டவரே, எங்களோடு பேசும். கர்த்தராகிய இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, இந்த நாளிலும் கூட உங்களோடு ஒரு வேத பகுதியிலிருந்து தியானத்துக்கு நேராக நாம் கடந்து போவதற்கு முன்னதாக அதற்கு ஆதாரமான ஒரு வசனத்தை வாசிக்கலாம். எபேசியருக்கு எழுதின நிருபம் ஐந்தாவது அதிகாரம் அதனுடைய பதினாறாவது வசனத்தை வாசிக்கலாம்.
நாட்கள் பொல்லாதவைகளானதால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள்.
நாட்கள் பொல்லாதவைகளானதால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வசனத்துக்கு ஆதாரமாக ஒரு வேத பகுதியிலிருந்து ஒரு நான்கு மனிதர்களை குறித்து அவர்களுடைய வாழ்க்கையிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய, நாம் செயல்படுத்த வேண்டிய ஒரு காரியத்தை பார்க்க போகிறோம். முதலாவது நான்கு பேருடைய அந்த அறிமுகத்தை உங்களுக்கு முன்பாக நான் கொண்டு வர ஆசைப்படுகிறேன்.
அந்த நான்கு பேரும் சொந்த பந்தத்தால உ- உற்றார் உறவினர் எல்லாராலும் ஒதுக்கி வைக்கப்பட்டிருந்தவர்கள், எல்லாராலும் அருவருக்கப்பட்டவர்கள், தனித்து விடப்பட்டிருந்தவர்கள், வியாதியோடு இருந்தவர்கள், சாவுக்கேதுவான அந்த மரணத்தை நோக்கி போய்க் கொண்டிருந்தவர்கள். ஆனால் ஒரு நாள் அவர்களுக்கு ஆண்டவருடைய நற்செய்தி கடந்து வந்தது. அவர்களுக்கு தெரிந்துவிட்டது ஒரு நற்செய்தி, எல்லா சூழ்நிலையிலும் மாற்றுகிறவர் ஒருவர் என்னிடத்தில் எங்கே எனக்கு இருக்கிறார். அந்த அறிமுகத்தை உங்களுக்கு முன்பாக நான் கொண்டு வர ஆசைப்படுகிறேன். அந்த நான்கு பேரும் சொந்த பந்தத்தால உ- உற்றார் உறவினர் எல்லாராலும் ஒதுக்கி வைக்கப்பட்டிருந்தவர்கள், எல்லாராலும் அருவருக்கப்பட்டவர்கள், தனித்து விடப்பட்டிருந்தவர்கள், வியாதியோடு இருந்தவர்கள், சாவுக்கேதுவான அந்த மரணத்தை நோக்கி போய்க் கொண்டிருந்தவர்கள். ஆனால் ஒரு நாள் அவர்களுக்கு ஆண்டவருடைய நற்செய்தி கடந்து வந்தது. அவர்களுக்கு தெரிந்துவிட்டது ஒரு நற்செய்தி, எல்லா சூழ்நிலையிலும் மாற்றுகிறவர் ஒருவர் என்னிடத்தில் எங்கே எனக்கு இருக்கிறார். எல்லா சூழ்நிலையிலும் என்னை நேசிக்கிறவர் ஒருவர் இருக்கிறார். என் வியாதியை சுகமாக்குகிற ஒருவர் இருக்கிறார். என்னை மரணத்திலிருந்து தப்புவிக்க ஒருவர் இருக்கிறார் என்ற அந்த நற்செய்தி அவர்களுக்கு தெரிந்தபோது அவர்கள் ஒரு காரியத்தை செய்தார்கள். வாசிக்கலாம். ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் ஏழாவது அதிகாரம் அதனுடைய ஒன்பதாவது வசனத்தை வாசிக்கலாம். ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் ஏழாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம்.
பின்பு அவர்கள் ஒருவரை ஒருவர் நோக்கி,
பின்பு அவர்கள் ஒருவரை ஒருவர் நோக்கி, நாம் செய்கிறது நியாயமல்ல, இந்நாள் நற்செய்தி அறிவிக்கும் நாள், நாம் மௌனமாயிருந்து
நாம் செய்கிறது நியாயமல்ல, இந்நாள் நற்செய்தி அறிவிக்கும் நாள், நாம் மௌனமாய் இருந்து பொடு பொழுது விடியும் மட்டும் காத்திருந்தால் குற்றம் நம்மேல் சுமரும்.
பொழுது விடியும் மட்டும் காத்திருந்தால் குற்றம் நம்மில் சுமரும். அருமையானவர்களே, இயேசுவை குறித்த அந்த நற்செய்தி ஆகிய சுவிசேஷம் உங்களுக்கும் எனக்கும் மாத்திரமே தெரியும். இந்த நற்செய்தியை அறிந்த நாம் மௌனமாயிருந்து அதை சொல்லுவதற்கு நாம் காத்திருந்தால் குற்றம் உங்கள் மேலும் என் மேலும் சுமரும். எல்லார் கண்களையும் மூடலாம். ஆண்டவரே, இன்றைக்கு கேட்ட இந்த வேத வார்த்தைகளுக்கு எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம்ப்பா. காலத்தை சரியாய் பிரயோஜனப்படுத்தி ஆண்டவரே, நாட்கள் பொல்லாததாக இருக்கிறது ஆண்டவரே, காலத்தை சரியாய் பிரயோஜனப்படுத்தி உம்முடைய சுவிசேஷத்தை அறிவித்து இருளில் இருக்கிற ஜனங்களை ஜனங்களை வெளிச்சத்திற்கு கொண்டு வருவதற்கு எங்களுக்கு உதவி செய்யும் ஆண்டவரே, எங்களுக்கு உதவி செய்யும். கர்த்தராகிய இயேசுவின் மூலம் ஜெபம் கேளுங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
முன்னாடி போங்க, நான் சர்ச்சை நீட் பண்ணிட்டு அப்புறமா வரேன்.
இவனுக்கு வேற வேலை இல்லை, எப்போ பார்த்தாலும் சர்ச்சு சர்ச்சு.
சோதரம் பாஸ்டர்.
சோத்திரம் தம்பி, சோத்திரம் சோத்திரம் சோத்திரம்.
பாஸ்டர், நீங்கள் பண்ண பிரசங்கம் எனக்குள்ள ஒரு தாக்கத்தை உண்டாக்குச்சு.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் தம்பி.
நேரத்தை தேவையில்லாமல் செலவு பண்ணாமல் சுவிசேஷத்தை மற்றவங்களுக்கு அறிவிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு தாக்கம் இன்றைக்கி உங்கள் பிரசங்கத்தால் எனக்கு உண்டாக்குச்சு பாஸ்டர்.
எல்லாரும் பிரசங்கத்தை கேட்டாங்கப்பா. உனக்கு உள்ள மட்டும்தான் அந்த ஆண்டவர் அந்த விதையை போட்டிருக்கிறார். அந்த துடிப்போடு கூட நீ போய் இருள் இருக்கிற ஜனங்களை வெளிச்சத்துக்கு கொண்டு வருவதற்கு ஆண்டவர் உன் மூலமாக கிரியை செய்ய விரும்புகிறார் தம்பி. தைரியமாக போங்க.
சரிங்க பாஸ்டர், எனக்காக ஜெபம் பண்ணிக்கோங்க, நான் கிளம்புறேன்.
கண்டிப்பாப்பா. சோத்திரம் சோத்திரம் சோத்திரம்.
நேரம் வேறு ஆச்சு, பஸ்ஸு இருக்குமோ இருக்காதோ. யார் இவங்க இவ்வளோ சோகமாக உட்காந்துருக்காங்க? இவங்களுக்கு இயேசுவை பற்றி சொல்லுவோமா? வேணாம், நமக்கு எதுக்கு, பாஸ்டர் சொன்னார் சொல்லுவோமா? வேணாம், உட்காந்துருக்க பார்த்தா பயமாக இருக்குது, பேசாமல் நம்ம போயிடுவோம், நமக்கு என்ன, நம்ம வேலையை பார்த்துட்டு போவோம்.
நாலு தடவை நீட் எக்ஸாம் எழுதி நாலு தடவையுமே நான் ஃபெயில் ஆகிட்டேன். நான் என்ன செய்ய போகிறேன்? என் கனவெல்லாம் போச்சு. இனி நான் உயிரோடு இருந்து எதுக்கு? நான் சூசைட் பண்ணி சாக போகிறேன்.
மறுநாள் காலை.
ஆ காலையில் நியூஸ் பேப்பர் வந்துருச்சா?
ஆ சொல்லுப்பா. நியூஸ் பேப்பர் வரது இருக்கட்டும், காலைல ஜோமணி பைபிள் வாசிச்சியா?
நியூஸ் பேப்பர் படிச்சுட்டு அப்புறமா பைபிள் வாசி ஜெபம் பண்ணிக்கிறேன்.
பாரு, ஜோம் பண்ணாமல் நியூஸ் பேப்பர் படிச்சுன்னா ஏதாவது கெட்ட செய்தி தான் வரப்போகுது.
அப்படிலாம் ஒன்றும் ஆகாதுமா.
சரி, வந்தால் எடுத்து கொடுக்குறேன் போ.
ஐயா நியூஸ் பேப்பர், அம்மா news paper, so sir news paper.
News paper பையன் வேற ஒரு நாள் கூட பேப்பரை கையில் கொடுக்க மாட்டேங்கிறான். இந்தாப்பா நியூஸ் பேப்பர் வந்துருச்சு.
சரிங்கம்மா, தேங்க்ஸ்மா. சப்பா, எத்தனை பேர் போராட்டம், இந்த போராட்டத்தை விட மாட்டாங்க போலயே. சரி, விளையாட்டு செய்திகளை படிப்போம், அதான் நமக்கு தேவை. ஆர்சிபி கப்படிக்க வாய்ப்பா? என்னடா உலக சாதனையாக இருக்குது. அவன் கப்படிச்சிட்டா எட்டாவது உலக சாதனையில் சேர்த்துருவாங்களே. விராட் கோலி மீண்டும் டக் அவுட்டா? ஆமாம், அவர் ஆடுற ஆட்டத்துக்கு கண்டிப்பாக டக் அவுட் தான் ஆகணும். சரி, மாவட்ட செய்திகளை படிப்போம். என்ன நம்ம ஊர் செய்தி என்னமோ வந்திருக்கு. பெரிய குளத்தில் மாணவி தற்கொலையா? இவங்க நேற்று நான் பஸ் ஸ்டாண்டில் பார்த்த அவங்களாச்சு. ஐயோ, நேற்று ஆண்டவர் எனக்கு உணர்த்தினாரே அவங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லணும்னு. தகப்பனே, ஏசப்பா, நான் பெரிய தவறை பண்ணிட்டேன் தகப்பனே. நேற்று நீங்கள் உணர்த்துனீங்க அந்த அக்காவுக்கு சுவிசேஷத்தை சொல்லணும்னு. பாஸ்டர் கூட பிரசங்கம் பண்ணார். நான் மிகப்பெரிய தவறு பண்ணிட்டேனே, அவங்களோட இரத்த பழி என் மேலே சுமருமே. ஆண்டவரே, இனிமேலாவது காலத்தை பிரயயோஜனப்படுத்தி சமயம் வாய்க்கும் போதெல்லாம் மக்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்க உதவி செய்யுங்க தகப்பனே. அப்படியாக ஜெபிக்கிறேன். ஆமேன்.
ஏமா, காலையில இருந்து இப்படி உட்கார்ந்த இடத்துல இருந்து டிவியே பார்த்துட்டு இருக்க, கொஞ்ச நேரம் போய் விளையாட வேண்டியதானே?
நான் டிவியை பார்க்குறேன் சரி, அவன் என்ன பார்க்குறான்?
நீ எதுக்கு எடுத்தாலும் அவனை பத்தி குறை சொல்றதே தான் உனக்கு வேலையா?
சரி, இப்போ நான் என்னை விளாட சொல்கிறீங்களா? அப்போ அவனையும் கூப்பிடுங்க, விளாடுறேன் நான்.
சரி, நான் அவன்கிட்ட சொல்லிக்கிறேன், நீ முதல்ல எந்திரி. பொம்பளை பிள்ளைய ஒரு வேலையும் செய்யறது கிடையாது வீட்டில். டேய் தம்பி, காலையில இருந்து ஃபோனே பார்த்துட்டு இருக்க, போய் தங்கச்சி கூட விளையாட வேண்டியதானே?
அந்த பிள்ளை கூடலாம் மனுஷன் விளையாடுவானா? ஐயோ
டேய் ஏன்டா இப்படி பண்ற? தங்கச்சி தானடா, போய் விளாட்றா.
ஐயோ லட்ச அதெல்லாம்.
நான் இப்ப சொல்றேன், செய்வியா மாட்டியா? போய் கொஞ்ச நேரம் விளையாட அவ கூட.
ஸோ உங்களோட
வாடா விளாடலாம்.
ஐயோ
எப்பயுமே நான் கூப்பிட்டா வர மாட்டேன், ஒரு ஆள் கூப்பிட்டா தான் நீ வருவியா விளாட?
ஐயோ அவரும் சும்மா இருக்க மாட்டார், நீயும் சும்மா இருக்க மாட்ட. ஏன் தான் இப்படி பண்ணுறீங்களோ?
சரி வா, நம்ம ஏதாவது விளாடலாம். வா, ஏதாவது சொல்லு, ஏதாவது விளாடலாம்.
என்னதே விளையாட, நீயே சொல்லு.
சரி, இருக்கிறது நம்ம வீட்டில் இருக்கிறது கேரம் போர்டு ஒன்று மட்டும் தான், அதை வச்சு விளாடலாமா?
ஐயோ உன் கூட தலையெழுத்து. ஐயோ வேணாம்ப்பா, ஒரு ஆளால் விளாட முடியாது.
ஒரு ஆளாக விளையாட முடியாது. பக்கத்தில் குடி வந்திருக்காங்களே புதுசாக, அவங்க பையங்களை கூட்டிகிட்டு வா, நம்ம விளாடலாம்.
சரி நான் கூப்பிட்டு வரேன், நீ போய் கேரம் போர்டு எடுத்து வை.
சரிடா, எடுத்து வைக்கிறேன்.
சப்பா, செல்லில் சூப்பராக படம் போட்டிருக்காங்க, நல்லா இருக்கு.
அங்கிள் அங்கிள் கிராண்ட்பா இருக்கீங்களா?
இப்போதான் படம் பார்த்துட்ருக்கேன், செல்லு பார்க்குறது பிடிக்கலையா?
அங்கிள்
ஓ வாங்க தம்பி, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் அங்கிள், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
என்னைய பார்த்தும் பார்க்காமனே கதை அடிச்சுட்டு போனீங்க, அந்த தம்பி தானே நீங்கள்?
சாரி அங்கிள், அன்றைக்கி தெரியாமல் போயிட்டீங்க.
சரி, அம்மா அப்பாலாம் நல்லா இருக்காங்களா?
ஆ நல்லா இருக்காங்க.
சொல்லுங்கள்
ஆண்டி நல்லா இருக்கீங்களா? அங்கிளுக்கு காம்ப்ளைண்ட் கொடுத்து வழங்க அங்கிள்.
சொல்லுங்கள், எதுக்கு வந்திருக்கீங்க?
பசங்களை கே கேரம் போர்டு விளையாட கூப்பிட்டு போகலான்னு இருக்கேன்.
அப்படியா, சரி. தம்பிகளா, அண்ணே விளாட்றதுக்கு கூப்பிட வந்திருக்காரு, சரியா? சந்தோஷமாக போய் என்ன செய்யுங்க, விளாடுங்க. வீட்டில் எந்த பொருளையும் என்ன செஞ்சிடக்கூடாது, திருடிட்டு வந்துடக்கூடாது, சரியா? கவனமாக விளாண்டுட்டு வாங்க. ஓகே, பாய்.
வாங்கடா வாங்கடா வாங்கடா.
வாங்க வாங்க. கேரம் போர்டு விளாட தெரியுமாடா உங்களுக்கு?
ஆ விளையாட தெரியுங்க்கா.
பாரு, இன்னைக்கு பாரு, நான் தான் ஃபஸ்ட்டு எல்லா காயினையும் பிடுங்க போகிறேன் பாரு.
வாங்கப்பா, நல்லா இருக்கீங்களா? அம்மா அப்பாலாம் நல்லா இருக்காங்களா? இந்தாங்க ஸ்வீட் சாப்பிடுங்க, சாப்பிட்டே விளாடுங்க.
என்னடா ஆடுறான்.
ஒரு காயின் கூட வர மாட்டேது, ஏன்டா இப்படி பண்ணுறீங்க?
நீ வேற மைனஸை போட்டு விட்ற. சரி.
அது வருதே, நான் என்ன பண்ணேன்?
ஆமாம், அன்றைக்கி படத்துக்கு போனது எப்படா இருந்துச்சு?
செம்மையாக இருந்துச்சுண்ணே.
என்னடா நீங்கள், சரி நீங்கள் தான் ஜாலியாக இருக்கீங்க.
வெளியத்தே இப்படி வீட்டுக்குள்ளே வந்தீங்கன்னா டபிள்யூ டபிள்யூ மேட்சே பார்க்கலாம்.
என்னது டபிள்யூ டபிள்யூ மேட்சே நடக்குதா?
ஆமாக்கா.
என்னடா சொல்ற?
ஆமாக்கா, எங்கள் எங்கள் அம்மா இட்லியை தூக்கி போடுவாங்கக்கா. அதை எங்கள் அப்பா கேட்ச் பிடிச்சி எங்கள்கிட்ட போடுவாங்கக்கா. அது நாங்கள் பேட்டை வச்சு ஒரே அடியாக சிக்ஸுன்னு பறக்க விட்டுருவோங்க்கா.
பார்த்தா அப்படிப்பட்ட குடும்பம் மாதிரியே தெரியலையேடா.
சாப்பாடு கூட வச்சு தர மாட்டாங்க, நாங்களாக தான்க்கா போட்டு சாப்பிடுவோம்.
சாப்பாடு கூட வைக்கிறதுக்கு உங்களுக்கு டைம் இல்லையா?
ஆமாக்கா.
என்ன சொல்றது? ச்சே,
நீங்கள் கூட பரவாயில்ல.
நாங்க பரவாயில்லையா?
ஆமாக்கா.
டேய் தம்பிங்களா, நேரமாச்சு, விளையாண்டது போதும், வீட்டுக்கு கிளம்புங்க.
ஆடு ஆடு.
நாளைக்கு வந்து விளையாண்டுக்கலாம், சரியா?
ஆ சரி சரிடா, நாளைக்கு வாங்க நம்ம விளாடலாம் சரியா?
கிளம்புங்கப்பா, கிளம்புங்க.
ஆ சரி அங்கிள்.
நாளைக்கு வந்துருங்க வேமா.
சரி, விளையாட மட்டும் கூட்டு வந்தீங்களே, போய் ரெண்டு பேர்த்துல யாராச்சும் ஒரு ஆள் போய் விட்டு வாங்க போங்க.
அதான் பெரிய பையன் இருக்கேன்ல, அவனை கூப்பிட்டு போங்க.
அவன் தானே போய் கூட்டு வந்தான், நீ போய் விட்டு வா போ. சரிப்பா, இவங்க ரெண்டு பேரும் சொல்கிறத கேட்க மாட்டேங்கிறாங்க, நீ போய் விட்டு வா போ.
என்னம்மா?
அவங்க ரெண்டு பேர்த்தையும் வீட்டில் போய் விட்டு வா.
சரிங்கம்மா. வாங்கடா தம்பி, என்ன விளாண்டுட்டிங்களா?
அப்பா, செல்லை பார்த்து பார்த்து வேற தலை வேற வலிக்குது. தலை வலியை போக்குறதுக்கு ஒரே ஒரு வழி, டீ குடித்தாதே நல்லாயிருக்கும். பீலா,
என்னங்க
ஒரு டீ கொண்டு வா. செல்லு பார்த்து பார்த்து ரொம்ப தலை வலிக்குது.
இந்த ஆளுக்கு வேற வேலையே இல்லை. காலையிலேருந்து பத்து டீ குடி கேட்டு குடிச்சிட்டாரு. எத்தனை தடவை தான் டீ குடித்தாலும் தடங்க மாட்டுறாரு. இந்தாங்க பிடிங்க.
என்ன டீ கொண்டு வரும்போது புலம்பிக்கிட்டே வர்ற?
ஆமாம், எனக்கு என்ன இந்த ஒரு வேலை தான் இருக்கா? எவ்வளோ வேலை இருக்குது தெரியுமா? இதில் நீங்கள் பத்து தடவை டீ கேட்குறீங்க, நான் ஒவ்வொரு தடவை வந்து கொடுத்துட்டே இருக்க முடியுமா?
உன்னை அதுக்கு தானே கல்யாணம் முடிச்சு கூப்பிட்டு வந்தேன்.
அப்படி நினச்சிட்டு இருக்கீங்களாக்கோ? நீங்கள் ஒன்றும் என்ன கல்யாணம் முடிச்சு கூப்பிட்டு வரல, நான் தான் உங்களை கல்யாணம் முடிச்சு கூப்பிட்டு வந்தேன்.
என்ன ரொம்ப பேசிக்கிட்டு இருக்க ஓவரா? ஆ, அடிக்க ஆள் நான் நினச்சிட்டு இருக்கியா?
இப்போ மட்டும்
அடிச்சேன்னு வச்சுக்கோ.
Uncle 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 uncle
அடி அடிச்சிருவீங்களா?
ஆ
இப்போ மட்டும் என் தலையில வா தம்பி, வா
uncle.
வாங்க தம்பி,
இல்லை, பசங்க வீட்டுக்கு கேரம் போர்டு விளாட வந்தாங்களாம், அதான் விட்டு வர சொன்னாங்க.
தம்பி. டீ குடிக்கிறீங்களா தம்பி?
இல்லைக்கா வேணாம்,
இல்லை உங்களுக்கு
வாங்க உட்காருங்க.
எனக்கு டீ வேணாம்.
டீ வேணுமாங்க?
இல்லை வேணாம்
ஐயோ,
தம்பி, உட்காருங்க.
இருக்கட்டும் அங்கிள், கிளம்புறேன்.
சும்மா உட்காருங்க. அம்மா அப்பாலாம் நல்லா இருக்காங்களா?
ஆ நல்லா இருக்காங்க அங்கிள்.
சரி சரி.
எங்க உங்களுக்கு டீ வேணுமாங்க?
இல்லை வேண்டாம்.
வேணாம்.
சொல்லுங்கள் தம்பி.
அங்கிள் கொஞ்ச நேரம் நான் உங்க கூட பேசலாமா?
ஆ பேசலாம். இன்ன வரைக்கும் செல்லு கூட பேசிகிட்டு இருந்தேன், இப்போ உங்களோட பேச போகிறேன்.
சரி, கொஞ்ச நேரம் நான் உங்கள் கூட இயேசு கிறிஸ்துவை பற்றி பேசலாமா?
இயேசு கிறிஸ்து. சரி சொல்லுங்கள்.
இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வந்ததே மனுஷனுக்கு சமாதானத்தை கொடுக்கணும் தான். எத்தனையோ மனுஷங்க வந்து வெளியே குடும்பத்தோட படத்துக்கு போகிறாங்க, பீச்சுக்கு போகிறாங்க, ஜாலியாக சுற்றுறாங்க, சூப்பர் மார்க்கெட் போகிறாங்க, வார வாரம் ஷாப்பிங் பண்ணிட்டு வராங்க. ஜாலியாக வெளியே பார்த்தா மற்ற குடும்பத்துக்கு முன்னாடி சந்தோஷமாக இருக்க மாதிரி காமிச்சிக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு உள்ளே பார்த்தோம்னா எத்தனையோ குடும்பத்துக்குள்ளே கணவர் மனைவிக்குள்ளே பிரச்சனை, தகப்பன் பிள்ளைங்களுக்குள்ள பிரச்சனை, அப்பா மகனும் பேசாமல் இருக்காங்க, அம்மா பிள்ளை பேசாமல் இருக்காங்க. எத்தனையோ பேருக்குள்ளே இந்த மாதிரி, எத்தனையோ குடும்பத்துக்குள்ளே இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது. அந்த பிரச்சனையை மாற்றி அவங்களுக்கு சமாதானத்தை கொடுக்க தான் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வந்தார். இயேசு கிறிஸ்துவுக்கு வேத புஸ்தகத்தில் இன்னொரு பேர் கொடுக்கப்பட்டிருக்கு, அவர் சமாதான பிரபு அப்படின்னு. சமாதானத்தை கொடுக்கறதுக்கு ஒரே காரணத்துக்காக தான் அவர் இந்த உலகத்துக்கு மனுஷனாக வந்தார். மனுஷங்க எல்லாருக்கும் சமாதானத்தை கொடுக்க தான் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வந்தார். அங்கிள்.
எப்படி தம்பி என்னுடைய வாழ்க்கையில், எங்கள் குடும்ப வாழ்க்கையில் நடந்ததை நீங்கள் அப்படியே சொல்லிட்டீங்க.
என்னாச்சு அங்கிள்?
எங்கள் குடும்பத்தில் சமாதானம் இல்லை, நாங்கள் சண்டை போட்டுகிட்டே இருப்போம். ஆனால் அதை அப்படியே நீங்கள் சொல்லிட்டீங்களே.
ஏ என்னாச்சு என்னாச்சு?
நான் கூட அப்படிதான்ப்பா, எப்போ பார்த்தாலும் இவர் என் கூட சண்டை போட்டே இருக்கான்னு சொல்லி வீட்டை விட்டு ஓடி போயிடலான்னு கூட நினச்சேன். ஆனால் நீ வந்து சொன்னனால எனக்கு சமாதானமாக இருக்குது. இனிமேலாவது வீட்டுக்காரை மதித்து பிள்ளைகளை பராமரிக்கணுன்ற ஒரு எண்ணம் எனக்குள்ளே வந்திருக்குப்பா.
அப்படிங்களா? ரொம்ப சந்தோஷம் அங்கிள். நீங்களும் அந்த இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளுங்க. உண்மையில அவங்க குடும்பத்துக்கு அவர் நிரந்தரமான சமாதானத்தை அவர் கொடுப்பார்.
கட்டாயம் தம்பி, இயேசுவை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம்.
சரி அங்கிள், டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன்.
Okay, thank you.
ஏமா சின்னவன் இன்னும் வீட்டுக்கே வரலையா?
ஆ சொல்லுங்கள்.
பசங்களை விட போனா ஆளவே காணோம்.
ஆமாம், என்னாச்சுன்னு தெரில, இவ்வளோ நேரம் ஆச்சு.
அவன் லேட் ஆக்குறான்னா கண்டிப்பா ஏதோ ஒரு நல்ல காரியம் பண்ணியிருப்பான்னு தான் நினைக்கிறேன்.
சரி பார்ப்போம், வரட்டும்.
மா மா
வாப்பா உள்ள வா.
என்னப்பா இவ்வளோ நேரம், எங்கே போயிட்டு வர?
இந்தா பக்கத்து வீட்டுக்காரங்க கூட கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்தேன், அதான் கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு.
இவ்வளோ நேரம் என்னப்பா பேசுன?
இல்லை, நேற்று நான் சர்ச்சு விட்டு நடந்து வந்துட்டு இருந்தப்ப ஒரு அக்கா சோகமாக உட்காந்துருந்தாங்க. நான் பெருசாக கண்டுக்கல, அவங்களுக்கு என்னமோ இருக்கும் போல். சுவிசேஷம் சொல்லலாமான்னு தோணுச்சு அவங்க சோகமாக உட்காந்துருக்கிறத பார்த்து. ஆனால் பாஸ்டர் கூட சொன்னார் காலத்தை பிரயோஜனப்படுத்துங்கன்னு. ஆனால் நான் பெருசாக எடுத்துக்காமல் வந்துட்டேன். காலையில் நியூஸ் பேப்பர் படிக்கிறப்ப தான் தெரிஞ்சிச்சு அவங்க அதே பஸ் ஸ்டாண்டில் பெரிய குளத்தில் சூசைட் பண்ணி இறந்துட்டாங்கன்னு.
அச்சோ,
அப்போ தான் எனக்கு தோணுச்சு, நம்ம காலத்தை பிரயோஜனப்படுத்துனதுனால ஒரு உயிர் போயிடுச்சுன்னு. அதை யோசிச்சுக்கிட்டே தான் பக்கத்து வீட்டுக்குள்ளே போனேன். அங்கே அந்த அங்கிளுக்குள்ளே ஆன்ட்டிக்குள்ளேயும் ஒரு பெரிய பிரச்சனை போயிட்டு இருந்துச்சு. ஆண்டவர் சரியான நேரத்தில் என்னை கூட்டு போய் அவங்க குடும்பத்துக்கு ஒரு சுவிசேஷத்தை அறிவிக்க செஞ்சு அவங்களும் ரட்சிக்கப்பட்டு இயேசுவை ஏற்றுக்கொண்டாங்க. அதான் கொஞ்சம் நேரம் லேட் ஆயிடுச்சு.
பரவாயில்லடாப்பா, நல்ல காரியம்தான் பண்ணியிருக்க. இந்த இன்னைக்கு உன்னால அந்த குடும்பம் ரட்சிக்கப்பட்டுருச்சுல, கண்டிப்பா பாரு உனக்கு இதுக்கான பலன் பரலோகத்துல உண்டு.
தங்கச்சி கேட்டியா?
ஆமாண்டா, நம்மளும் சரியா காலத்தை பிரயோஜனப்படுத்தி எல்லாத்துக்கும் சுவிசேஷம் சொல்லணும்டா.
காலத்தை பிரயோஜனப்படுத்தி எல்லாருக்கும் சுவிசேஷம் சொல்லணும்னு நாங்கள் குடும்பமாக தீர்மானம் பண்ணிட்டோம். நீங்கள் எப்போ தீர்மானம் பண்ண போகிறீங்க?
நீங்கள் எப்போ தீர்மானம் பண்ண போகிறீங்க?